விலை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கின்ற சூழ்நிலையில் ஒரு கிராம் தங்கம் 10,800, 900 என்று விலை உயர்ந்து கொண்டிருக்கின்ற வேளையில் சாதாரண ஏழைகள், பாமர மக்கள் கல்யாணம் செய்வது, தாலி செய்வது என்பது ஒரு கேள்விக்குறியாக மாறியுள்ளது. அதற்காக தாலி சிறிய அளவில் வெறும் ஒரு பொட்டு தாலியில், அதாவது 100 மில்லிகிராம் தங்கத்தில் ஒரு சூரியன் சந்திரன் தாலியும், அருகில் இரண்டு குழிப்பொட்டு தாலியும், இரண்டு மாங்காய் பிஞ்சு தாலியும், இப்படி ஒரு தாலி தொகுப்பை சிறிய நூலில் மஞ்சள் கயிறு போல வடிவமைத்து ஒரு மினியேச்சர் தாலி தொகுப்பை வடிவமைத்துள்ளேன். வருகின்ற காலகட்டங்களில் ஏழைகள், நடுத்தர மக்கள் இதுபோல் மினியேச்சர் தாலியை அணிந்துவிடும் சூழ்நிலை ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் இந்த சிறிய மினியேச்சர் தாலியை உருவாக்கி மக்கள் மத்தியில், ஏழைகள் மத்தியில் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும் விதமாக வெறும் குண்டுமணி தங்கத்தில் இந்த ஐந்து தாலிகளை வடிவமைத்துள்ளேன். கோவை குனியமுத்தூர் UMT ராஜா. கட் பண்ணிக்கோங்க.